السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. பேரன்புமிக்க எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, இன்றைக்கு புனிதமிக்க நாளான இந்த ஜும்ஆவுடைய தினத்தில் நம் அனைவரையும் ஒன்று திரட்டி இருக்கக்கூடிய அல்லாஹுவுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். இந்த நன்னாளில் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும், சஹாபிய பெண்மணிகள் மீதும், தாபின்கள் மீதும், தபஅ தாபின்கள் மீதும், குறிப்பாக இங்கு ஒன்று குழுமிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நிகழட்டுமாக என்று பிரார்த்தித்த வண்ணம் எனது உரையினை நான் ஆரம்பம் செய்கின்றேன். எல்லாமல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, இந்த உலகத்திலே முஸ்லிம்களாக வாழக்கூடிய நாம், நம் எல்லோருக்குமே இருக்கக்கூடிய ஒரு ஆசை, நாம் இறந்ததற்கு பிறகு நாளை மறுமை நாளில் வெற்றியாளர்களில் ஒருவராக ஆக வேண்டும். நாளை மறுமை நாளில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் உயர்ந்த சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். இப்படி ஆசைப்படக்கூடிய நாம் நாளைக்கு வெற்றி பெறணும், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் உயர்ந்த சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்று விரும்பக்கூடிய நாம் வெறும் ஆசைப்பட்டதோடையே முடிந்துவிட்டது. அதற்காக வேண்டி சேகரிக்கக்கூடிய நன்மைகளை நாம சேகரிக்க மாட்டேங்கின்றோம், அமல்களிலே ஈடுபட மாட்டேங்கின்றோம். ஆனால் நம்முடைய எண்ண ஓட்டம் மட்டும், நம்முடைய விருப்பம் மட்டும் சொர்க்கத்திற்கு சென்று விட வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஏதோ அல்லாஹ் தஆலா எளிய முறையில தூக்கி சொர்க்கத்தை நமக்கு கொடுத்துடுற மாதிரி அமல்கள்ல இன்றைக்கு பெரிய அளவுல அலட்சியமானவர்களாக இருக்கின்றோம். சொர்க்கம் என்பது நமக்கு எளிதாக கிடைத்து விடாது. சொர்க்கம் என்பது எப்படி கிடைக்கும்? ஒரு மனிதர் இந்த உலகத்திலே வாழ்வாரே ஆனால் எப்படி அவர் வாழ்ந்தால் சொர்க்கம் கிடைக்கும்? அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தை படைக்கின்றான், நரகத்தை படைக்கின்றான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து, ஜிப்ரீலே, நான் சுவனத்தை படைத்திருக்கின்றேன், இந்த சுவனம் எவ்வாறு இருக்கின்றது என்று சுற்றி வந்துவிட்டு என்னிடத்திலே சொல்லுங்கள் என்று அல்லாஹ் தஆலா அனுப்பி விடுகின்றான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொர்க்கத்தை சுற்றி பார்த்து விட்டு அல்லாஹ்விடத்துல வந்து சொல்றாங்க, இறைவா, நீ படைத்திருக்கக்கூடிய இந்த சுவனம் ரொம்ப அழகாக இருக்கின்றது, ரொம்ப அற்புதமானதாக இருக்கின்றது. உன்னுடைய அடியார்களில் யாராவது ஒருவர் இந்த உலகத்திலே எவ்வளவு கஷ்டமான அமல்கள் இருந்தாலும், எவ்வளவு கடினமான செயல்பாடுகள் இருந்தாலும் அந்த நன்மைகளை எல்லாம் செய்து இந்த சுவனத்திற்கு வருவதற்கு அவர் ஆசைப்படுவார் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்விடத்துல சொல்றாங்க. அப்ப அல்லாஹ் தஆலா சொல்றான், ஜிப்ரீலே, நான் நரகத்தை படைத்திருக்கின்றேன், நரகம் எவ்வாறு இருக்கின்றது என்று போய் பார்த்து விட்டு வாங்க என்று அனுப்பி விடுகின்றான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க நரகத்தை உலா வந்து விட்டு அல்லாஹ்விடத்துல சொல்கின்றார்கள், இறைவா, நீ உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த நரகம் மிகவும் கொடூரமானதாக இருக்கின்றது, மிகவும் பயங்கரமானதாக இருக்கின்றது. உன்னுடைய அடியார்களில் யாராவது ஒருவர் இந்த கொடூரமான இருப்பிடத்தை பார்த்து விட்டார்களே ஆனால் இந்த இடத்திற்கு வரக்கூடாது என்பதற்காக இந்த உலகத்துல வாழும் பொழுது எவ்வளவு ஆசைகள் அவரை கவர்ந்தாலும், எவ்வளவு இன்பங்கள் அவரை இழுத்துச் சென்றாலும் அதன் பக்கமெல்லாம் செல்லாமல், எவ்வளவு கடினமான அமல்கள் இருந்தாலும் அந்த நன்மைகளை செய்து சொர்க்கத்திற்கு போவாரே ஒழிய ஒரு காலத்திலையும் இந்த நரகத்திற்கு வருவதற்கு அவர் ஆசைப்பட மாட்டார் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க அல்லாஹ்விடத்தில். அப்ப அல்லாஹ் தஆலா சொல்றான், ஜிப்ரீலே, இந்த சொர்க்கத்திற்கு நான் ஒரு வேலியை போட்டிருக்கின்றேன், இந்த நரகத்திற்கு ஒரு வேலியை நான் போட்டிருக்கின்றேன். சொர்க்கத்திற்கு நான் போட்டிருக்கக்கூடிய வேலி என்ன தெரியுமா? ஹுஜிபத்தில் ஜன்னா பில் மகாரிஹ், சிரமங்களால் கட்டப்பட்டுள்ள வேலி. இந்த உலகத்துல வாழும் பொழுது எதை எதெல்லாம் ஆசைப்படுறானோ, எதெல்லாம் விரும்புறானோ அதெல்லாம் அடையாமல் கட்டுப்பாடோடு யார் இந்த உலகத்திலே வாழ்கின்றானோ அவனுக்குத்தான் இந்த சுவர்க்கம் கிடைக்கும். அதே வேளையில் நரகத்திற்கு ஒரு வேலியை நான் போட்டிருக்கின்றேன். ஹுஜிபத்தில் நார் பிஷஹவாத், இந்த உலகத்துல எதை எதை பார்க்கிறானோ, எதை எதெல்லாம் விரும்புறானோ அதையெல்லாம் அடைய வேண்டும் என்று மனம் போன போக்கிலே யாரெல்லாம் வாழ்கின்றார்களோ அவர்களுக்குத்தான் இந்த நரகம் கிடைக்கும் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். இப்ப சொர்க்கத்திற்கு செல்வது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. ஈஸியா நம்ம சொர்க்கத்துக்கு நுழைஞ்சிடலாம் அப்படிங்கிறது கிடையாது. ஏதோ ஒரு காலத்துல இஸ்லாம்னா என்னன்னு புரியாம இருந்தோம், தௌஹீதுனா என்னன்னு புரியாம இருந்தோம், தர்கா வழிபாடுகள்ல மூழ்கி திளைத்திருந்தோம். இன்னைக்கு தௌஹீதுனா என்னன்னு புரிஞ்சிருச்சு, இஸ்லாம்னா என்னன்னு புரிஞ்சிருச்சு, கடவுளை எப்படி வணங்க வேண்டும் என்பது புரிந்து விட்டது. இனி நம்ம மௌத்தா போனா டைரக்டா நேரடியா சொர்க்கத்துக்கு தான் போவோம் என்று நம்ம நினைத்ததனுடைய விளைவோ என்னவோ, அமல்கள் விஷயத்தில ரொம்ப ரொம்ப அலட்சியமானவர்களாக இன்றைக்கு நம்மில் பலர் இருக்கின்றோம். அமல்கள் விஷயத்துல ஆர்வம் இல்ல. அமல்கள் நம்மிடத்துல இருந்தால் மாத்திரம்தான், நன்மைகளிலே ஈடுபட்டால் மாத்திரம்தான் சொர்க்கத்திற்கு எளிமையாக நுழைய முடியும். நன்மைகள் இல்லைன்னு வச்சீங்களேன், சொர்க்கத்திற்கு நுழைவது என்பது மிக கடினமானது. அதனாலதான் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான், ஃபஸ்தபிக்குல் கைராத், நன்மை நீங்கள் கண்டீர்களே என்றால், நன்மையை நீங்கள் பார்த்தீர்களே என்றால் அந்த நன்மையை நாம் அடைய வேண்டும் என்பதற்காக ஓடோடி செல்லுங்கள், முந்துங்கள், விரையுங்கள் என்று சொல்றான். நன்மைன்னு உங்க கண்ணுக்கு தெரியுதா? இந்த வசனத்தை அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது நீங்க பெரிய பெரிய நன்மைகளுக்கு மட்டும் முந்துங்கள் என்று சொல்லல. நன்மை என்று நீங்கள் எதை பார்த்தாலும் சரி, ரோட்ல நடந்து போறீங்க, சாலையில மக்களுக்கு இடையூறு தரக்கூடிய ஒரு பொருள் இருக்கின்றது, அதை அப்புறப்படுத்திட்டு போனீங்கன்னா அதுக்கு நன்மை. சாலையில் நடந்து போறீங்க, உங்களுடைய சகோதரர் எதிர்புறமாக வருகின்றார், அவரை குறைந்தபட்சமாக மலர்ந்த முகத்துடன் சிரிப்பது, அது ஒரு நன்மை. நன்மை என்று நீங்கள் எதை கருதினாலும் சரி, இதை செஞ்சா நமக்கு நன்மை கிடைக்குமா, அதை அடைவதற்கு போட்டி போடுங்கள், ஓடோடி செல்லுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். இன்னைக்கு இந்த வசனத்தை நம்முடைய வாழ்க்கையோடு எடுத்து ஒப்பீடு செய்து பாருங்க. நன்மைக்கு நம்ம முந்துகின்றோமா? நன்மைக்கு அடைகிறதுக்கு ஆர்வப்படுறோமா? எல்லாரும் சற்று சிந்திச்சு பாருங்க. நம்ம மத்தால சொல்ல வேணாம், அவர் முந்துறாரா, அவர் நன்மையில ஈடுபடுறாரா என்று மற்ற ஆளை சுட்டி காட்டி நம்ம யோசிக்க வேண்டாம், சிந்திக்க வேண்டாம். நம்மை நாமே சுய பரிசோதனை செய்து பாருங்க. நன்மைக்கு நாம முந்துகின்றோமா? நன்மையில ஈடுபடுவதற்கு நம்ம ஆர்வம் காட்டுறோமா? எல்லாரும் தன்னை தானே சுய பரிசோதனை செஞ்சு பாருங்க. பெரும்பான்மையானவர்கள் லிஸ்ட் மைனஸ்ல தான் வந்து நிக்கும். ஏன்? நம்மில் பலர்கள் நன்மையில ஈடுபடுவதற்கு ஆர்வம் காட்டு ஆர்வம் காட்டுவது கிடையாது. உதாரணத்திற்கு சொல்லணும் அப்படின்னா, அனைத்து பள்ளிவாசல்கள்லயுமே ஒரு விஷயம் நடக்கும். அனைத்து பள்ளிவாசல்லையுமே ஒண்ணு நடக்கும். என்ன நடக்கும் அப்படின்னா, நன்மைக்கு எப்படி முந்துரும் பாருங்க. இப்போ உதாரணத்துக்கு லொகருடைய பாங்கு பன்னெண்டு மணிக்கு சொல்லப்படும் வச்சீங்க. பன்னெண்டு மணிக்கு லொகருடைய பாங்கு. பன்னெண்டு மணிக்கு முன்னாடி ஒரு பதினொன்னு ஐம்பத்தஞ்சு பதினொன்னு ஐம்பத்தாறு வாக்குல பள்ளியில ஒரு நாலஞ்சு பேர் உள்ள உட்கார்ந்து இருப்பாங்க. பள்ளியில நாலஞ்சு பேர் உள்ள உட்கார்ந்து இருப்பாங்க. பன்னெண்டு மணி ஆயிடும். பன்னெண்டு மணி ஆனோடனே நம்ம பாய் சொல்லுவாரு, பக்கத்துல உள்ள பாய்கிட்ட சொல்லுவாரு, பாய் பன்னெண்டாச்சு பாருங்க, போய் எந்திரிச்சு பாங்கு சொல்லுங்க அப்படின்னு. இவரு அவரை சொல்லுவாரு. அவர் இல்ல இல்ல பாய், நமக்கு மைக்க பிடிச்சா ஒரு மாதிரியா இருக்கும், நீங்க சொல்லுங்க பாய். அவர் இவரை சொல்லுவாரு. இவர் அவரை சொல்ல, அவர் இவர் சொல்ல, பன்னெண்டை தாண்டி மணி போயிட்டு இருக்கோம். ஏன் பாங்கு சொல்றது சாதாரண நன்மையா? நாளை மஹ்ஷரில தனித்து காட்டப்படுவார்கள். யாரெல்லாம் இங்க அல்லாஹ்வுடைய பள்ளியில இருந்து அதான் சொன்னார்களோ, அல்லாஹ்வுடைய பள்ளிக்குள்ள இருந்து தொழுகைக்காக மக்களுக்கு அழைப்பு விடுத்தார்களோ, அந்த நபர்களை கௌரவிக்கும் விதமாக, பெருமைப்படுத்தும் விதமாக நாளை மஹ்ஷர் மைதானத்துல அந்த மனிதர்களை ரப்புல் ஆலமீன் தனித்து காட்டுவான். எவ்வளவு பெரிய ஒரு சிறப்பு. இத சர்வ சாதாரணமாக நம்ம சொல்றோம், பாய் நீங்க சொல்லுங்க அப்படின்னு. நீங்க சொல்லுங்கன்னா என்ன அர்த்தம்? அந்த தனித்து காட்டக்கூடிய லிஸ்ட்ல நான் வேணாம் பாய் அப்படின்னு அர்த்தம். நன்மைக்கு முந்துறது கிடையாது. எல்லாத்தையும் பிறருக்கு சொல்றோம், பிறருக்கு எடுத்து கொடுக்கிறோம் நம்முடைய நன்மையை. அதான் அர்த்தம். பாய் நீங்க பாங்கு சொல்லுங்க பாய், பாய் நீங்க இக்காமத்து சொல்லுங்க பாய், பாய் நீங்க தொலை வைங்க பாய் என்று பிற மனிதர்களை ஏவி விடுறதின் மூலம் எனக்கு நன்மை வேணாம் பாய், நீங்க வச்சீங்க பாய், அதான் அர்த்தம். அதான் அதுக்கு அர்த்தம். வெளிப்படையா சொல்றது கிடையாது, செயல்பாட்டுல செஞ்சு காட்டுறோம். நன்மைக்கு நன்மை நம்முடைய கண்ணுக்கு முன்னாடி ஏராளமா இருக்குது. அந்த நன்மையை போய் போட்டி போடுவதுலதான் நம்மள அலட்சியமானவர்களாக இருக்கிறோம். ரொம்ப அலட்சியம். இதே நம்மளுக்கு ஒரு பத்து லட்சம் கையில வருதுன்னு வச்சீங்க, ஏன்னா எனக்கு வேணாம் பாய், அவர்கிட்ட கொடுத்துருங்க, வாய் வந்துருமா நமக்கு?
அதுக்கு நம்ம மூளை யோசிக்கும் பாருங்க, அந்த பத்து லட்சத்தை எப்படி வாங்குறது அப்படிங்கிறதுல மூளை கடுமையா யோசிக்கும். யோசிச்சு அதை வாங்குறதுல நிற்போம். நன்மைன்னு வந்து விட்டா அதை தூரப்படுத்துறதுலதான் நம்மில் பலர் இருக்கிறோம். அப்ப நன்மைக்கு நம்ம ஆர்வம் காட்டல அப்படின்னு சொன்னா, நன்மையில நம்ம அதிகமா ஈடுபடலைன்னு சொன்னா நாளைக்கு எப்படி வெற்றி பெற முடியும்? அல்லாஹ் வைத்து கேள்வி கேட்க மாட்டானா? ரொம்ப அலட்சியமானவர்களாக இருக்கிறோம். நமக்கு முன்மாதிரி யாரு? நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு முன்மாதிரி. இந்த முன்மாதிரி நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி இருந்தாங்க, அவங்களுடைய வணக்க வழிபாடுகள் எவ்வாறு இருந்தது, நன்மைக்கு எப்படி முந்தினாங்க, ஹதீஸ்கள்ல பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு நாள் ஆயிஷா அம்மாவுடைய வீட்டுல தங்கக்கூடிய நாள், அன்றைக்கு ஆயிஷா அம்மாவுடைய வீட்டுல தங்கக்கூடிய நாள். ஆயிஷா அம்மாவிடத்துல அனுமதி கேட்கிறாங்க. ஆயிஷாவே, இன்று இரவு வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவதற்கு நான் விரும்புகின்றேன், எனக்கு அனுமதி அளிக்கின்றீங்களா? மனைவியுடைய உணர்வையும் புரிஞ்சுக்கிட்டு மனைவிட்ட அனுமதி கேட்கிறாங்க. இன்னைக்கு இரவு முழுவதும் வணக்க வழிபாடுல ஈடுபட போற அனுமதி தெரியுங்களா? ஆயிஷா அம்மா சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் என்ன இப்படி கேட்டுட்டீங்க, தாராளமா வணக்க வழிபாடுகளை ஈடுபட்டுக் கொள்ளுங்க அப்படிங்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அப்படின்னா ஒது செய்யறதுக்கு தண்ணி எடுத்து வைங்க, முசல்லா போடுங்க தொழுவுறதுக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆயிஷா அம்மாவும் தண்ணி எடுத்து வைக்கிறாங்க, முசல்லா விரிக்கிறாங்க. மனசுக்குள்ள நினைச்சுக்கிறாங்க, எப்படி இரவு முழுவதும் நின்று வணங்க முடியும், விடிய விடிய எப்படி வணக்க வழிபாடுகளை ஈடுபட முடியும்? சரி, நம்மளும் இன்னைக்கு தூங்காம உண்மையிலேயே விடிய விடிய அல்லாஹ்வுடைய தூதர் வணக்க வழிபாடுகளை ஈடுபட போறாங்களா அப்படின்னு நம்ம கண்காணிப்போம் மனசுக்குள்ள ஆயிஷா அம்மா நினைச்சுக்கிறாங்க. அதனால ஆயிஷா அம்மாவும் தூங்கல. அல்லாஹ்வுடைய தூதர் ஒது செஞ்சுட்டு முசல்லால அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டிட்டாங்க. கட்டினா தொழுறாங்க தொழுறாங்க. சூரத்துல் பக்கரா குர்ஆன்லயே பெரிய அத்தியாயம், அதை ஓதுறாங்க, முழுவதும் ஓதுறாங்க. சூரத்து ஆல இம்ரான் ஓடுது, அதுக்கு அடுத்து அன்னிசா ஓடுது. ஓதும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதருடைய கண்களிலிருந்து கண்ணீர் வடிகின்றது. எந்த அளவுக்கு? ஹத்தா பல்ல ஹிஜ்ரஹு, ரசூலுல்லாஹ்வுடைய கன்னங்கள் நனையக்கூடிய அளவுக்கு அழுதார்கள். சும்மா பக்கா தொடர்ந்து அழுது கொண்டே இருந்தார்கள். ஹத்தா பல்ல லிஹ்யதஹு, அல்லாஹ்வுடைய தூதருடைய தாடி நனையக்கூடிய அளவுக்கு அழுது கொண்டே இருந்தார்கள். சும்மா பக்கா தொடர்ந்து அழுது கொண்டே இருந்தார்கள். ஹத்தா பல்லல் அர்த், பூமியில் இருக்கக்கூடிய கற்களின் மீது அந்த தாடியிலிருந்து வழிந்த கண்ணீர் சொட்டுக்கள் அந்த கற்களின் மீது பட்டது. அந்த அளவுக்கு அழுது கொண்டே இருந்தார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய நெஞ்சு கூட்டிலிருந்து உலை கொதிப்பதை போன்ற சத்தங்கள் வந்து கொண்டே இருந்தது. அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் இரவு முழுவதும் கண்ணீர் சிந்தி தொழுகையில வணக்க வழிபாடுகள்ல ஈடுபடுறாங்க.
அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட ஆயிஷாமா கேட்கிறாங்க, எந்த அளவுக்குன்னா ஆயிஷாமா இந்த செய்தியை சொல்றாங்க, கான யகூமு மினல்லை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இரவு நேரத்திலே நின்று வணங்கினார்கள். அந்த இரவு நேரம் முழுவதும் அல்லாஹ்வுடைய தூதர் நின்று வணங்குறாங்க. எந்த அளவுக்கு? ஹத்தா ததஃபத்தர கதமாஹு, ரசூலுல்லாஹ்வுடைய இரண்டு பாதங்களிலேயும் வெடிப்பு ஏற்படுகின்ற அளவுக்கு நின்று வணங்கினாங்க. பாத வெடிப்பு ஏற்படுகின்ற அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் நின்று வணங்கினாங்க. ஆயிஷாமா அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ்தான் உங்களுக்கு முன் பாவங்களையும் பின் பாவங்களையும் மன்னித்து விட்டான் அல்லவா? நீங்கள் சொர்க்கவாசி அல்லவா? சொர்க்கத்திற்கு தலைவராச்சு அல்லவா? நீங்கள் ஏன் கால் கடுக்க கால் வீங்க இவ்வாறு நின்று வணங்க வேண்டும் என்று கேட்கும் பொழுது அந்த முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட அந்த மனிதருடைய வாயிலிருந்து வந்த வார்த்தை என்ன தெரியுமா? அபலா உஹிப்பு அன் அகூன அப்தன் ஷுகூரா, நான் என்னுடைய இறைவனுக்கு என்னுடைய ரப்புக்கு நன்றியுள்ள அடியானாக ஆகுவதற்கு ஆசைப்பட வேணாமா? என்னுடைய இறைவனுக்கு பிடித்த அடியானாக நான் மாறுவதற்கு விரும்ப வேணாமா என்று கேட்டாங்க. இறையச்சத்திலுள்ள முன்மாதிரி, அனைத்து விஷயங்களிலும் முன்மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்னுடைய ரப்புக்கு நான் பிடித்தமானவனாக இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றேன் என்று சொன்னார்களே, ஆனால் நம்முடைய நிலை என்ன? அமல்கள்ல நம்ம ஆர்வம் காட்டுறோமா? அல்லாஹ்வுக்கு பிடித்த மனிதனாக நம்ம ஆக வேண்டும் என்று நினைக்கின்றோமா? நம்மில் எத்தனை பேர் அல்லாஹ்விற்கு பிடித்தமானவர்களாக நம்ம ஆக வேண்டும் என்று நினைத்து கொண்டு வணக்க வழிபாடுகளில் ஆர்வம் காட்டுகின்றோம், அமல்கள் விஷயத்தில் ஆர்வம் காட்டுகின்றோம். தொழுகை எடுத்துங்க, மிகப்பெரிய மைனஸ், மிகப்பெரிய பின்னடைவு இஸ்லாமிய சமூகத்துல இன்னைக்கு முஸ்லிம்கள் இடத்துல இருக்கிறது என்றால் இந்த தொழுகை அல்லவா? ஒரு நாளைக்கு ஐவேளை தொழுகை கடமை. ஒரு முஸ்லிம் ஐவேளை தொழுகை கண்டிப்பா தொழணும். நம்மில் எத்தனை பேர் தொழுகின்றோம்? ஃபஜ்ர் தொழுகை டோட்டல் வாஷ் அவுட், ஒண்ணுமே கிடையாது. இமாம் நிப்பாரு ஃபஜ்ர் தொழுகையில, பின்னாடி ரெண்டு பேரு அஞ்சு பேர் முடிஞ்சு ஃபஜ்ர் தொழுகை. லொகர் தொழுகை கிடையாது, அசர் தொழுகை கிடையாது, மக்ரிபு தொழுகை கிடையாது, ஐவள தொழுகைகள் இல்லை. நாளை மறுமை நாள்ல இறைவன் கேட்கக்கூடிய கேள்விகளில் முதலாவது கேள்வி அஸ்ஸலா, தொழுதீங்களா அப்படிதான் கேட்பான். தொழுதீங்களா அப்படின்னு நல்லா கேட்பான்.
தொழுகல அப்படின்னு சொன்னா, இறைவா ஒழுங்கா தொழுகல, பஜர்ல தூங்கிட்டேன், லொகர்ல வேலைக்கு போயிட்டு அசல அசதியா இருந்துச்சு, மக்ரிப்ல மட்டும் வந்து கலந்துகிட்ட காரண போக்கு சொன்னமையானால், சரிவர தொழுகவில்லை என்று அல்லாஹ்விடத்திலே சொன்னமையானால் ஃபக்கத் ஹஸீர், நஷ்டம் அடைந்து விட்டார். அதற்கடுத்து அல்லாஹ் தஆலா கேட்கக்கூடிய கேள்வி மிக கடினமானதாக இருக்கும். இதெல்லாம் அல்லாஹ் கேட்பானா என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு நீ கூட்டமாக இருக்கும்போது அதை செய்தாய், தனியாக இருக்கும்போது இதை செய்தாய் என்று அத்துணையையும் துருவி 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 விசாரிக்க ஆரம்பித்து விடுவான். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, யார் யாரிடத்திலே அல்லாஹ் தஆலா துருவி துருவி விசாரி என கேள்வி கேட்க ஆரம்பித்து விட்டானோ அவரை நரகத்திற்கு அனுப்பாமல் விட மாட்டான். துருவி துருவி யாருக்கு விசாரணை இருக்குதோ கண்டிப்பா அவரோட இருப்பிட நரகம். அதே வேளையில இறைவா நான் தொழுது விட்டேன், ஐவேளை தொழுகையிலும் தொழுது விட்டேன் என்று அல்லாஹ்விடத்தில் பதில் அளித்தாரேயானால் ஃபக்கத் ஃபாஸ், வெற்றி பெற்று விட்டார். அதற்கடுத்து ரப்புல் ஆலமீன் கேட்கக்கூடிய கேள்விலாம் ரொம்ப இலகுவா இருக்குமா? இதெல்லாம் கேள்வியா என்று அவன் நினைக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப இலகுவான கேள்விகளை அல்லாஹ் தஆலா அந்த அடியார் இடத்துல கேட்பான். இலகுவான கேள்வி நமக்கு வேணுமா? நாளை மறுமை நாள்ல வெற்றி அடைய வேண்டுமா, நஷ்டம் அடைய வேண்டுமா? நம்முடைய இந்த உலக வாழ்க்கையினுடைய அந்த வாழ்க்கையினுடைய செயல்பாடுகள் தான் தீர்மானிக்கும். நம்முடைய வாழ்க்கையினுடைய நன்மைகள் தான் தீர்மானிக்கும். நன்மைக்கு ஆர்வம் காட்டுறது இல்ல. தொழுகை விஷயத்துல ரொம்ப அலட்சியம். ஜுமாவே எடுத்தீங்களே, நன்மை எவ்வளவு சொல்லப்பட்டிருக்கின்றது ஜுமாவில. யார் இமாம் மிம்பர் மேடையில ஏறுறதுக்கு முன்னாடி முதல் ஆளாக பள்ளிக்குள்ளே வருகின்றாரோ அவருக்கு ஒட்டகம் குர்பானி கொடுத்த அளவுக்கு நன்மை வழங்கப்படும். இரண்டாவதா ஒருவருக்கு மாடு குர்பானி கொடுத்த அளவுக்கு நன்மை வழங்கப்படும். மூன்றாவது அவருக்கு ஆடு குர்பானி கொடுத்த அளவுக்கு நன்மை வழங்கப்படும். நான்காவது ஒருவருக்கு கோழி, ஐந்தாவது ஒருவருக்கு முட்டை. இவ்வளவு நன்மை வழங்கப்படும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்களே, இந்த நன்மையை கொள்ளடிக்கணும் அப்படின்ட்டு யார் இமாம் மிம்பர் மேடையில ஏறுறதுக்கு முன்னாடி முதல் ஆளாக பள்ளிக்குள்ள வரும், ஒட்டக குர்பானி கொடுத்த அளவுக்கு நன்மை நம்ம வாங்கணும் அப்படின்னு நினைச்சு யார் பள்ளிக்குள்ள முதல் ஆளா வரும்? அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் இமாம் மிம்பர் மேடையில ஏறுறதுக்கு முன்னாடி பள்ளிவாசல நம்முடைய காலடி எடுத்து வச்சிடணும்னு எத்தனை பேர் உள்ள வரும்? அலட்சியம். பாத்துக்கலாம், இமாம் மிம்பர் மேடையில ஏறினதுக்கு அப்புறம் தான் பல கூட்டம் பள்ளிக்கே ஏறும். ஏன் இவ்வளவு அலட்சியம் அப்படின்னா, அல்லாஹ் உடனுக்குடனே நமக்கு நன்மைகளை தருவது கிடையாது. எல்லாமே நாளை மறுமை நாள்ல தான். நாளை மறுமை நாள்ல உனக்கு கொடுக்கப்படும், நாளை மறுமை நாள்ல உனக்கு வழங்கப்படும், எல்லாம் மறுமையில தான். உலகத்துல உடனே உடனே கொடுக்காதனால நம்மள பெரும்பான்மையாருக்கு பெரிய அலட்சியங்கள். இதே அடுத்த வாரம் யார் முதல் ஆளாக நம்ம தௌஹீது பள்ளிக்கு முன்னாடி வராங்களோ, பள்ளிக்குள்ள கால் எடுத்து வைக்கிறாங்களோ, அந்த முதல் நபர் ஒட்டகத்தை இழுத்துட்டு போலாம், ரெண்டாவது நபர் மாட்டை இழுத்துட்டு போலாம், மூன்றாவது நபர் ஆட்டை இழுத்துட்டு போலாம் அப்படின்னு ஒரு அறிவிப்பு விட்டு பாருங்களேன். உண்மையாவே ஒட்டகத்தை இழுத்துட்டு போலாம், ஆடை இழுத்துட்டு போலாம், மாடை இழுத்துட்டு போலாம் அப்படின்னு ஒரு அறிவிப்பு விட்டேன்னு வச்சீங்களேன், அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை எட்டு மணிக்கு ஒருத்தவர் வேக வேகமா நம்ம தௌஹீது பள்ளியை நோக்கி வந்துட்டு இருப்பாரு. எங்க தீ போறீங்க இவ்வளவு வேக நடையில? தெரியாதா? முத ஆளா தௌஹீது பள்ளிக்கு உள்ள போனா ஒட்டகம் கொடுக்குறாங்களாம். ஒட்டகத்தை இழுத்துட்டு வரும் பாருங்க, ஒட்டகம் நமக்குத்தான் சொல்லுவாரு. கேட்டால அவரு கண்கள்லாம் விரிந்து போய் ஒட்டகம் கொடுக்குறாங்க, இந்த செய்தி எனக்கு தெரியாம போயிடுச்சு. அவரும் கூட வந்துருவாரு. எட்டு மணிக்கு வந்தா பள்ளி நிரம்பி போய் ரோடெல்லாம் நிரம்பி போய் நிக்கும், சண்டை ஓட ஓடும். முத ஆளா நான் வந்துட்டேன், எனக்கு ஒட்டகத்தை கொடுத்துருங்க, எனக்கு மாடு வழங்கலன்னா இங்க நடக்கிறதே வேற, ஆடு வழங்கணும் அப்படின்னு உள்ள சண்டையை ஓடிட்டு ஒருத்தர் சொல்லுவாரு. இது மாதிரிலாம் தெரியும் தாங்க நினைச்சு ஃபஜ்ர் தொழுகைக்கு அப்புறம் அப்படியே பள்ளியில உட்கார்ந்துட்டேன், ஒட்டகம் எனக்கு தான் அப்படின்னு. உலகத்துல ஆடு மாடு வழங்கப்படுது என்று சொன்னால் போட்டி போடக்கூடிய நாம் தான் நாளை மறுமை நாள்ல இவ்வளவு நன்மைகளை அல்லாஹ் உனக்கு கொடுக்கின்றான். ஒட்டகம் குர்பானி கொடுத்த நன்மையை கொடுக்கின்றான், மாடு குர்பானி கொடுத்த நன்மையை கொடுக்கின்றான், ஆடு குர்பானி கொடுத்த நன்மையை கொடுக்கிறான் என்று சொன்னால் அந்த நன்மைகளை பெறுவதற்கு, அந்த நன்மைகளை வாங்குவதற்கு இன்றைக்கு அலட்சியமானவர்களாக இஸ்லாமிய சமூகம் மாறிவிட்டது. நன்மை இருந்தால் மாத்திரம்தான் நாளை சொர்க்கத்திற்கு நாம செல்ல வேண்டும் என்று விரும்பினால் போதாது, செயல்பாடுகளில காட்ட வேண்டும். சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டுமே ஆனால், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் உயர்ந்த சொர்க்கத்தை அடைய வேண்டுமானால் தௌஹீத்வாதியாக இருக்க வேண்டும். வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேற யாரும் கிடையாது என்கின்ற ஓரிரை கொள்கையை எடுத்துக்கொண்டு ஏற்றுக்கொண்டு வாழ்க்கை நெறியாக ஆக்கி கொண்டு நம்முடைய வாழ்க்கையில அதிகமான அமல்கள்ல ஈடுபட வேண்டும், அதிகமான நன்மைகள்ல புரிய வேண்டும். அந்த நன்மைகள் அந்த கடினமான சொர்க்கத்திற்கு நம்மளை இலகுவாக கொண்டு போய் சேர்த்து. அதனால நன்மையில அலட்சியம் காட்டிடாம, நன்மையில மனம் போன போக்குல விட்டு விடாம நன்மை அடைவதற்கு நான் ஆர்வப்படுவேன். கஷ்டம்தான், ஃபஜ்ர்ல எந்திரிச்சு வர்றது கஷ்டம்தான், அமல்களை ஈடுபடுவது கஷ்டம்தான். இந்த கஷ்டம் நாளைக்கு எனக்கு இலகுவாக மாறும், சொர்க்க சோலையாக மாறும். புஜிபத்தில் ஜன்னாபில் மக்காரி, சிரமங்களால் கஷ்டப்பட்டோம் என்றால் நாளை மறுமை நாள்ல சொர்க்கம் என்னும் பூஞ்சோலை இருக்கின்றது. அந்த உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் உயர்ந்த சொர்க்கத்தை அடைய அமல்களிலே ஆர்வம் காட்டி நாம் அனைவரும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் உயர்ந்த சொர்க்கத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக என்று கூறி எனது முதல் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.